மீகா அதிகாரம் இரண்டு எளியோரை ஒடுக்குவோருக்கு வரும் தண்டனை தங்கள் படுக்கைகளின் மேல் சாய்ந்து தீச்செயல் புரிய திட்டமிட்டு கொடுமை செய்ய முயல்பவர்களுக்கு ஐயோ கேடு பொழுது புலர்ந்தவுடன் தங்கள் கை வலிமையினால் அவர்கள் அதை செய்து முடிக்கின்றார்கள் வயல்வெளிகள் மீது ஆசை கொண்டு அவற்றை பறித்து கொள்கின்றார்கள் வீடுகள் மேல் இச்சை கொண்டு அவற்றை கைப்பற்றிக் கொள்கின்றார்கள் ஆண்களை ஒடுக்கி அவர்கள் வீட்டையும் உரிமை சொத்தையும் பறிமுதல் செய்கின்றார்கள் ஆதலால் ஆண்டவர் கூறுவது இதுவே இந்த இனத்தாருக்கு எதிராக தீமை செய்ய திட்டமிடுகிறேன் அதனின்று உங்கள் தலையை விடுவிக்க உங்களால் இயலாது நீங்கள் ஆணவம் கொண்டு நடக்க மாட்டீர்கள் ஏனெனில் காலம் தீயதாய் இருக்கும் அந்நாளில் மக்கள் உங்களைப் பற்றி இரங்கற்பா இயற்றி அந்தோ நாங்கள் அழிந்து ஒளிந்தோமே ஆண்டவருடைய மக்களின் உரிமைச் சொத்து கைமாறிவிட்டதே நம்முடைய நிலங்களை பிடுங்கி கொள்ளைக்காரர்களுக்கு பகிர்ந்தளிக்கின்றாரே என்று ஒப்பாரி வைத்து புலம்புவார்கள் ஆதலால் நூல் பிடித்து பாகம் பிரித்து உங்களுக்கு தருபவன் எவனும் ஆண்டவரின் சபையில் இரான் அவர்கள் பிதற்றுவது சொற்பொழிவுகளை நிறுத்துங்கள் அவற்றை குறித்து பேச வேண்டாம் மானக்கேடு நம்மை அணுகாது யாக்கோப்பின் குடும்பத்தாரே ஆண்டவர் பொறுமை இழந்து விட்டாரோ இவற்றை செய்பவர் அவர்தாமோ நேர்மையாய் நடப்போரிடம் அவர் பறிவுடன் பேச மாட்டாரோ ஆனால் நீங்கள்தாம் என் மக்களை பகைவரை போல் தாக்குகின்றீர்கள் போரில் நாட்டங்கொள்ளாமல் அமைதியை நாடுவோரின் மேலாடையை பறிக்கின்றீர்கள் இதனால் அவர்களின் மன அமைதியை கெடுக்கின்றீர்கள் என் மக்களின் கூட்டத்தில் உள்ள பெண்களை அவர்களுடைய அழகிய வீடுகளில் இருந்து விரட்டுகின்றீர்கள் அவர்களுடைய பச்சிளம் குழந்தைகளிடம் என் மாட்சி என்றும் விளங்காதவாறு செய்து செய்துவிடுகின்றீர்கள் எழுந்து அகன்று பொங்கல் இது இலைப்பாரும் இடமல்ல நாட்டில் தீட்டு ஏற்பட்டுவிட்டது அது அழிவை கொண்டு வரும் அது மிக கொடிய இருக்கும் திராட்சை ரசத்தையும் மதுவையும் பற்றி உங்களுக்கு உரையாற்றுவேன் என்று கூறி வீண் சொற்களையும் பொய்களையும் பிதற்றுகிறவன்தான் இம்மக்களுக்கு ஏற்ற உரையாளன் யாக்கோபே நான் உங்கள் அனைவரையும் ஒன்றாக கூட்டுவேன் இஸ்ரேலில் எஞ்சியோரை ஒன்றாக திரட்டுவேன் இறைச்சலிடும் அந்த கூட்டத்தை ஆடுகளை கிடையில் மடக்குவது போலவும் மந்தையை மேய்ச்சல் நிலத்தில் வளைப்பது போலவும் ஒன்றாக சேர்ப்பேன் அவர்களின் வழிகாட்டிகள் தடைகளை தகர்த்தெறிந்து வெளியேறுவார்கள் அவர்களின் அரசர்கள் அவர்களுக்கு முன்னால் கடந்து செல்வார் ஆண்டவரே அவர்களை வழிநடத்திப் போவார்